Dharmapuri அருகே நிலத்தை அபகரிக்க முயற்சி செய்யும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயிர் பாதுகாப்பு கேட்டு போலீசிடம் புகார் மனு. Dharmapuri மாவட்டம் சோலைக்கோட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் நீலமேகம். அவரது உறவினர் தனலட்சுமி மற்றும் குடும்பத்தினர் Dharmapuri மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் கொடுத்த மனுவில் கூறியிருப்பதாவது: Dharmapuri மாவட்டம் சோலைக்கோட்டாய் அருகே மான்காரன்கோட்டாய் கிராமத்தில் எங்களுக்கு சொந்தமான நிலம் உள்ளது. எங்கள் நிலத்திற்கு அருகில் உள்ள நிலத்தின் உரிமையாளர்கள் அவர்களது நிலத்திற்கு செல்ல பாதை இல்லாத காரணத்தால் எங்களது நிலத்தை விலைக்கு கேட்டனர். நாங்கள் எங்கள் நிலத்தை தர மறுத்துவிட்டோம். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எங்களது நிலத்தில் மண்ணை கொட்டி பாதை ஏற்படுத்தினர். இது தொடர்பாக எங்கள் இரு தரப்பிற்கும் இடையே பிரச்சனை இருந்து வருகின்றது. இது தொடர்பாக மதிகோன்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எங்களது நிலத்தில் விவசாயம் செய்ய விடாமல் அவர்கள் மிரட்டல் விடுக்கின்றனர். எனவே எங்களது நிலத்தில் அத்துமீறி நுழையும் நபர்களிடமிருந்து எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.